ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய டிசம்பர் 19, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அமாவாசைங்க. அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதனால் தவறாமல் எல்லாரும் அமாவாசை வழிபாடுகளை செய்யுங்க. அமாவாசை பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஆரம்பமாகி நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்குது. ஆனால் முறைப்படி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க, விரதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இன்றைக்கி தான் அமாவாசை விரதத்தை வந்து எடுக்கணும். ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைக்குமே தனித்துவமான சிறப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மார்கழியே வந்து தெய்வீக மாதம்தான். அந்த தெய்வீக தன்மையோட நம்ம முன்னோர்களையும் வழிபாடு செய்கிறது நமக்கு இன்னுமே வந்து நிறைய புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டிசம்பர் 19 இருந்து ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட இருக்குது, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கும், அதை நீங்கள் எப்படி சமாளிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகள் தான். அதுவும் மனிதர்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமற்ற வாழ்க்கை. ஸோ அடுத்த நொடி நிரந்தரம் இல்லாதது. அடுத்து யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றத கண்டிப்பாக யாராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை கூட நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் தாங்க. அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க, என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்பட இருக்கு, அதன் மூலமாக துளாராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துளாராசிக்காரர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் குருவுக்கு அடுத்து ஒரு சுப கிரகமாக பார்க்கப்படக்கூடிய கிரகம். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு, ஆடை ஆபரண சேர்க்கை, இப்படி செல்வ செழிப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சுக்கிரனை நீங்கள் ராசி அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல நிலையில தான் வந்து இருக்க முடியும். இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய மாற்றங்களால் துன்பங்களை கூட அனுபவிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் இந்த துன்பம் உங்களுக்கு நிரந்தரம் இல்லாதது. நான் தசாபுத்திகளை பொறுத்து தான் உங்களுக்கு கஷ்ட காலங்களானது வருமே தவிர மற்றபடி பொதுவாக துளாராசிக்காரங்க அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருக்க முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த டிசம்பர் 19 ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோடு பார்த்தீங்கன்னா விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இணைந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சுக்கிரனால் வருமானம் வரும். ஆனால் அந்த வந்தாலுமே கூட இந்த விரையாதிபதி புதன் இருக்கிறதுனால அது எல்லாமே வந்து செலவு இருக்கும்.
வருமானம் வரதை விட செலவு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஒரு மடங்கு உங்களுக்கு வருமானம் வருதுன்னா 2 மடங்கு செலவு வந்து இருக்கும். ஸோ சேமிக்க முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போதுமே உங்களுடைய மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அதற்கான கவலைகளும் வந்து இருக்கத்தான் செய்யும். பணம் கையில் வந்து புரளக்கூடிய நேரம்தான். இருந்தாலுமே கூட இப்படி ஒரு பணம் உங்கள் கையில் வருது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு விரைய செலவாக பண்ணாமல் சுப செலவாக மாற்றிக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை வந்து கொடுக்கும். அதே போல் பிள்ளைங்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எந்த முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் தான். துளாராசி நேர்களுக்கு உறவினர் பகை இருந்தாலுமே கூட அதுவுமே வந்து விலகி போயிடும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 3, 6 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ ராசியை வந்து பார்க்க போகிறாரு. எப்போதுமே குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்களை அதிகமாக கொடுப்பார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இப்போ உங்கள் மீது அவருடைய பார்வை படுது. ஸோ அவருடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பகை கிரகமாக இருந்தாலுமே கூட அவருடைய பார்வைக்கு தான் நம்ம பலன்களை பார்க்குறோமே தவிர அவர் எப்படி அப்படின்றதில்ல. சுக்கிரனும் குருவும் பார்த்தீங்கன்னா பகை கிரகம்தான், ரெண்டுமே சுப கிரகம்தான். இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பகையானவங்க. ஆனால் பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்காங்க. நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வையால் உங்களுக்கு இருந்து வந்த இடர்பாடுகள் எல்லாமே அகல ஆரம்பிக்கும். உடல்நலத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சீராகி உற்சாகமாக இருப்பீங்க. எப்படியாவது வாங்கிய கடனை கொடுத்து முடிச்சிடுவீங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இப்போ வந்து சீராக போகுது. வாங்கிய கடனை கஷ்டப்பட்டாவது நீங்கள் வந்து கட்டிடுவீங்க. சகாயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும், பணப்புழக்கமும் அதிகரிக்கும். அதே போல் உடன்பிறப்புகள் உங்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் வேலைக்கு வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பதிலாக அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பாக பிரிவினைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமூகமாக முடியும். எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றிகளை பார்க்க முடியும். குறிப்பாக பிள்ளைங்களுடைய கல்யாணம் சம்மந்தமாகவோ இல்லை படிப்பு சம்மந்தமாகவோ அவங்க வந்து கடல் தாண்டி போகிறாங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடக்குங்க. ஏன்னா அவங்க நினச்சது நிச்சயமாக நடத்தி கொடுப்பீங்க. துளாராசிக்காரங்க இந்த முயற்சியில் நீங்கள் இப்போ இறங்கலாம், தாராளமாக வந்து நடக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்களை வந்து விற்கணும், இல்லைன்னா வந்து வேற ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பூர்வீகத்தை விற்றாவது புதிய சொத்து நீங்கள் வாங்குவீங்க. அதுலேயும் உங்களுக்கு ஆர்வம் கிடைக்கும். ஏன்னா பூர்வீக சொத்தை விட வாங்கக்கூடிய சொத்து நல்ல ஒரு இடத்துலையோ நல்ல ஒரு விலை மதிப்போடையோ இருக்கும். அப்படிங்கும் பொழுது நீங்கள் இதை விற்றாலும் அதை வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களுக்கு வந்துடுவீங்க. அதாவது தனுசு ராசிக்கு சுக்கிரன் போகிறது வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அஷ்டமதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். தனுசு ராசிக்கு போகக்கூடியவர் பார்த்தீங்கன்னா வருமானத்தை வந்து திருப்திகரமாக்கி கொடுப்பார். ஸோ வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தொழில் நிலையம் மாற்றி அமைக்கப்படும். அதாவது தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்க தொழில் நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொழில் இடத்த நீங்கள் மாற்றலாம். நல்லா பிரபலமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு உங்களுடைய கடைகள் நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம்.
அதே போல் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துட்டு வந்த கடன் சுமையும் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அதற்கான வழிகள் எல்லாம் பிறக்க ஆரம்பிக்கும். புதுவிதமான வழிகள் பிறக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத திருப்பங்களையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதுக்கான ஒரு நல்ல நேரமும் ஆரம்பமாக போகுது. மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கே போய் உச்சம் அடையக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவர் வந்து உச்சம் பெறாரு அப்படிங்கும் பொழுது இது வந்து ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான். உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு உச்ச நிலையை வந்து கொடுப்பார். அவர் எப்படி உச்சம் பெற்று இருக்கிறாரோ அதே போல் துளாராசி நேயர்களுக்கும் ஒரு உச்சத்தை வந்து கொடுப்பார். புதிய விதமான பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ நீங்கள் தான் இதை பார்த்துக்கணும், நீங்கள் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு விதமான பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பொறுப்பு கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கோங்க. அதிகார அந்தஸ்துக்கு ஒரு சிலர் வந்து உயர்த்தப்படுவீங்க. ஸோ நீங்கள் தான் அதுக்கு வந்து சரியான பர்சன், ஒரு ரைட் பர்சன் அப்படின்ற மாதிரி எல்லாராலையும் தீர்மானிக்கப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதியானது உயர்ந்த போகும். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் மத்தியில் நீங்கள் தான் வந்து சிறப்பானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு நீங்கள் வரும் பொழுது உங்களுடைய நிலை கண்டிப்பாக மாறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை தேடி பதவிகள் தானாக வரும். இப்படி தானாக வரக்கூடிய பதவிகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஏற்றுக்கோங்க. ஏன்னா இது வரைக்குமே இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா கிரகநிலைகள் அப்படி தான் இருந்திருக்கு. இப்போது உங்களை தேடி எல்லா விஷயங்களும் வருது. ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையுமே வந்து செய்யறதுக்கு வந்து முன் வாருங்க. நீங்கள் எப்படி வந்து முன் வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக மாறும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். இந்த காலகட்டங்களில் என்ன முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் இதெல்லாம் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்று இனத்தவர்களுடைய உதவி கிடைக்கும். ஸோ தொழில் செய்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக கூட இல்லை புதுசாக யாரும் பழக்கமாகறாங்க அப்படின்னா வேற ஒரு இனத்தவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. ஸோ உதவி அப்படிங்கிறது எப்படியாவது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லா வேலையும் ஒரே ஆளால் செய்ய முடியாது. இந்த உதவிக்காக ஒரு சிலர் வந்து இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களே வந்து உதவி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளும் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டாலையும் நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து கொண்டு போக முடியும். இதே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ துலாம் ராசியுடைய மாணவர்கள் மேல் படிப்பு படிக்கிறீங்களா இல்லை கல்வி நிலையில் இருக்கீங்களோ யாராக இருந்தாலும் சரி ரொம்ப நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். அதே போல் கல்வித்துறையில் நீங்கள் பணியாற்றக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் வந்து சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய பாடங்களில் நிறைய மாணவர்கள் தேர்ச்சி பெறுவாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுடைய பெயரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓங்கி நிற்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து கல்வித்துறை சார்ந்தவங்களுக்கும் நிறையவே இருக்குது. குறிப்பாக துளாராசியுடைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் டிசம்பர் 19லேருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வருமானம் வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ எப்படியாவது வந்து சம்பாதிப்பீங்க. வேலையே இல்லை அப்படின்னா கூட இப்போ ஒரு வேலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகாமல் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கும் இப்போ வந்து திருமணத்திற்கான அமைப்புகள் இருக்குது. ஸோ திருமண வரன்கள் உங்களை தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் முறைப்படி வந்து பரிசோதித்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கோங்க. நல்ல ஒரு வாழ்க்கை அமையறதுக்கான ஒரு நேரமாகவும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கணும் அப்படின்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கை ப்ளூ கலரை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு கலர் நீங்கள் இந்த டைமில் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நிறைய அளவில் சந்தோஷம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நடக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.